திருச்செந்தூரில் வீட்டின் கதவை உடைத்து முப்பத்தி எட்டு பவுன் நகைகள் மற்றும் பணத்தை மர்ம நபர்கள் திருடிச் சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மணிகண்டன் என்பவர் திருவிழாவுக்காக தனது குடும்பத்தினருடன் வெளியூர் சென்றிருந்த நிலையில் வீட்டின் கதவை உடைத்து உள்ளே சென்ற மர்ம நபர்கள் பீரோவில் இருந்த முப்பத்தி எட்டு பவுன் நகைகள், எட்டாயிரத்து ஐநூறு ஆயிரம் ரொக்க பணத்தை திருடிச் சென்றுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து திருச்செந்தூர் கோவில் காவல் நிலைய போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருப்பத்தூர் பிஎஸ்என்எல் தொலைத்தொடர்பு கோட்ட பொறியாளர் அலுவலகத்தில் பணிபுரியும் இரவு காவலர் மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் உறவினர்கள் அரசு மருத்துவமனையை முற்றுகையிட்டனர். மாடப்பள்ளி பகுதியைச் சேர்ந்த சிவகுமார் பிஎஸ்என்எல் அலுவலகத்தில் ஒப்பந்தம் அடிப்படையில் சுமார் இருபது வருடங்களுக்கு மேலாக இரவு காவலராக பணிபுரிந்து வருகிறார். பணிக்கு வந்த அவரை மாற்றுவதற்கு மற்றொரு காவலாளி வந்தபோது அவர் சிவகுமார் மயக்க நிலையில் இருந்துள்ளார். இதையடுத்து சிவகுமார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். தகவல் அறிந்து வந்த உறவினர்கள் சிவகுமார் மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருக்கலாம் எனவும் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருச்சி சிந்தாமணி நியாய விலை கடையில் பணியாற்றும் ஊழியர் பணி நேரத்தில் மது அருந்துவதாக புகார் எழுந்துள்ளது. சசிகலா என்பவர் தனது கணவருடன் திருச்சி புத்தூர் நாள் ரோடு அருகில் உள்ள சிந்தாமணி கூட்டுறவு நியாய விலை கடைக்கு அரிசி வாங்க சென்றபோது ரேஷன் கடை ஊழியர் நிசார் மது போதையில் ரேஷன் கார்டை வாங்கி வீசியதாக கூறப்படுகிறது. மது பாட்டிலில் மது அருந்தியபடி தன்னை தகாத வார்த்தைகளால் நிசார் திட்டியதாக கூறும் சசிகலா சம்பவத்தை வீடியோ பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ளார். மேலும் அந்த ஊழியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.